தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். தமிழ்நாட்டில் Bike Taxi இருக்குல்ல, இந்த ஓலோ, ஊபர், அப்புறம் ரேபிடோ இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பேன் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு ஆதரவாக ஆட்டோ டிரைவர்ஸ் பேசியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் இதோட கருத்து என்னன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட கருத்தையும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எதுக்காக இதை வந்து பேன் பண்ண போகிறாங்க, இந்த Bike Taxi எதுக்காக பேன் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டான இன்சூரன்ஸ் கிடையாது. ஸோ டிரைவருக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது. ப்ளஸ் வந்து நம்மளை நம்பிட்டு உட்கார வர கஸ்டமருக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, கரெக்டாக லைசன்ஸ் யார்கிட்டையும் இல்லை, த தண்ணி அடிச்சுட்டு போவாங்க, கஞ்சா அடிச்சுட்டு போவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் கண் லைசன்ஸ் ப்ளஸ் வந்து ஆர்சி புக், வண்டி புக், ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாத இப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஒருவேளை இதோட ரிப்போர்ட் அதிகமாக இருந்துச்சு, நெகட்டிவான ரிப்போர்ட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இதை கேன்சல் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதுக்கு ஆதரவாக ஆட்டோ டிரைவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இவங்க இந்த Bike Taxi வந்த உடனே எங்களுக்கான வ வருமானன்றதே இல்லை, எங்கள் எங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, எங்கள் குழந்தை இருக்காங்க, பொண்டாட்டி இருக்காங்க, ஸோ அவங்கெல்லாம் பார்த்துக்கணும், முன்னாடி மாதிரி இல்லை. இப்போலாம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுறாங்க, Bike Taxi வந்துடுது, Bike Taxi உட்காந்துட்டு போகிறாங்க. ஸோ ஃபீமேலுக்கு ஓகே, லேடியும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதனால எங்களுக்கு தான் ரொம்ப லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மக்கள் கிட்ட கேட்டால் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம், ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரதுக்கே சும்மா ரெண்டு கிலோமீட்டர் வரதுக்கு ஐம்பது ரூபா கேட்குறான். பட் ஆனால் அவன் அப்படி கிடையாது, கம்மியாக தான் கேட்குறான், முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி கேட்குறான். ஸோ எங்களுக்கு தானே லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போகிறாங்க. அப்புறம் ஆட்டோ டிரைவர் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் நீங்கள் சேஃப்டியாக போக முடியுமா, பட் இதில் சேஃப்டியாக போகலாம், உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, எங்கள் மேலேயும் இன்சூரன்ஸ் ஏதாவது ஒன்று ஆகிட்டா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது இல்லை, பைக் டாக்ஸியில் அப்படி கிடையாது இல்லை அப்படின்னு ஆட்டோ டிரைவர் சொல்கிறாங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு தேவை நான் சீக்கிரமாக போகணும், அதுக்காக தான் ஆட்டோ ஆட்டோ புக் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆட்டோ விட பெட்டராக வந்து Bike Taxi வருது, ஸோ பைக்கில் தானே போக முடியும், எதுக்காக எனக்கு ஆட்டோ அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஆட்டோ டிரைவர் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் எங்கள் குடும்பத்தை நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? இப்போ கஞ்சா அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு போகிறோம், திடீர்னு கீழே விழுந்துடுறீங்க, அதுக்கு யார் இன்சூரன்ஸ் கட்டுறது? பட் எங்களுக்கு அப்படி கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ஒரு வரைமுறை இருக்குன்னு, நாங்கள் யார் என்னன்னு தெரியும், ஆட்டோ ஸ்டாண்டில் தான் நிற்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டு இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எங்கள் எங்களை பற்றி எல்லாமே எங்கள் ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து சொன்னாங்கன்னா எங்களுக்கு தெரியும். நாங்கள் தப்பு பண்ணால் கூடமே, தண்ணி அடித்தா கூடமே அங்கே ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வரமாட்டோம், ஏன்னா எங்கள் எங்கள் ஸ்டாண்டில் அப்படி ஒரு விதி இருக்குது. ஸோ அந்த அதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் வந்து என் ஆக்சுவலாக மக்களோட கருத்து என்னென்னா, எது ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக இருக்கோ அதை தேடி போயிட்டே இருப்பாங்க, அதுதான் மக்களோட கருத்து. ஸோ என்னுடைய கருத்து என்னென்னா, ஆக்சுவலாக ஆட்டோ டிரைவர்ஸ் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆட்டோவுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் எஃப்சி பண்ணணும், அதுக்கு பேமெண்ட் கட்டணும், அப்புறம் இன்சூரன்ஸ் பே பண்ணணும், அதுக்கு தேவைணும். ஆனால் இதுக்கு பைக்குக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவன் பாட்டு இஷ்டத்துக்கு போனால் இஷ்டத்துக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி பே பண்ணுங்க. அப்படி இல்லையா மாதத்துக்கு எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ வாடகை இவ்வளோ இது இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ஃபஸ்ட்டுலாம் ஆக்சுவலாக இதுதான் அவங்க சொல்கிறது. பட் இப்போ இப்போ இது எல்லாமே அடுத்து என்னுடைய கருத்து தான். ஃபஸ்ட்லாம் படிச்சுட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது படிச்சும் ரேப்பிடோ, ஓலா, யூபர் ஸோ அந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கான். பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னென்னா மக்கள் வந்து ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக போ ஆக்சுவலாக டைம் வேகமாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டைமுக்கு ஈடு கொடுக்குறதா வந்து பைக்கில் போயிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் பார்த்தா ஆட்டோ டிரைவர் என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து டைமிங்க்கு போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல, இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எங்களை நம்பி தானே வந்துட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ மட்டும் என்ன அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ இல்லை, அது ஓகே. ஏன்னா அந்த அந்த கொஸ்டினுக்கு நம்ம யாரையும் பதில் சொல்ல முடியாது, தமிழ்நாடு அரசே பதில் சொல்ல முடியாது. சி இங்கே இருக்கிற பிரச்சனையில் யாரும் ஈவன் ஆட்டோ டிரைவர் பாவம், நம்ம ஆட்டோ டிரை ஆட்டோவில் போகலாம், இல்லை இங்கே இருக்கிற ரேப்பிடோக்கார பாவம் ரேப்பிடோவில் போகலாம் அப்படின்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு தேவை நாம் சீக்கிரமாக போகணும், நம்ம ஒரு வேலையை பார்க்கணும். ஸோ அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இவங்களை வந்து ரொம்ப இது பண்ணணும், ரொம்ப தாழ்த்து போட்டணும் அப்படின்னு எதுவும் சொல்லலை. ஸோ நான் ஆக்சுவலாக நான் ஒரு நான் ஒரு இமேஜ் மாதிரி ஒரு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொண்ணு மீன் திருநங்கை, அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வேணா அவங்களை எடுத்து போடுறேன். என்ன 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 சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் லோன் வாங்கி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன், ஆட்டோ டிரைவர் ஓட்டிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு தர முடியாது, அது ஆர்டர் இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இதே ம மதுரையில் தான் கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, நம்ம ஆர்டர் வாங்கலாம்னு போய் நின்னா போலீஸ்காரர் எதுக்காக இங்கே நிற்கிற, புரியுதுங்களா இல்லையா? நைட் டைமில் ஸோ அன்வான்டாக ஒரு திருநங்கை நின்னா என்ன கேட்பாங்க போலீஸ்? ஸோ அதை கேட்குறாங்க. இதெல்லாம் மதுரை மக்கள் கேட்பாங்களா இல்லையா அப்படின்றது மாதிரி தெரியல. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா சொல்லிட்டு போனால் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ஆட்டோ டிரைவருக்கு தான் தெரியும் அவனுடைய குடும்ப கஷ்டம் என்ன, ரேப்பிடோ ஓட்டுறவனுக்கு தான் தெரியும் அவனுடைய குடும்ப கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. இங்கே எல்லாருமே உழைக்கிறவங்க தான். இதை தாண்டி ஒன்று பண்ணணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு தான் பண்ணணும். அதுவும் நல்லா பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா எது சொன்னாலுமே ஏதாவது ஒன்று குறை சொல்லிட்டோ இல்லை ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். பட் இதுக்கு வந்து கரெக்டான தீர்வு கிடைக்காது என்னை பொறுத்தவரையும் தெரியல. பட்டு பாவம், எல்லாருமே பாவம். ரேப்பிடோ ஓட்டுறவங்களும் யாருன்னு தெரியல. ரேப்பிடோ வந்து மோஸ்ட்டாக யார் ஓட்டுருவாங்க? நம் நம்மள மாதிரி யங்ஸ்டர் பசங்க தான் ஓட்டுறாங்க, பெண்களும் ஓட்டுறாங்க, இப்போ ஆட்டோவும் பெண்களும் ஓட்டுறாங்க.
ஸோ ஆக்சுவலாக ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களோட மீட்டர் கட்டணத்தை ஏற்றி பதிமூணு வருஷம் ஆகுது. ஸோ அதை அதாவது ஏற்றி வைங்க. நாங்கள் நாங்கள் மீட்டரை பொதுமக்கள் வந்து கேட்குறாங்க, நீங்கள் ஏன் மீட்ரு வைக்கலன்னு. மீட்ரு வைக்கிறோம், பட்டு பெட்ரோல் ஏறிடுச்சு, மளிகை சாமான் எல்லாமே ஏறிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு. ஆனால் ஆட்டோவோட மீட்டர் மட்டும் ஏறக்கூடாதா? கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆகுது அப்படின்னு வந்து ஆட்டோ டிரைவர் வந்து கொந்தளிக்கிறாங்க. ஸோ இது எங்கே போய் முடியும்னு தெரியல. பட் எல்லாருமே உழைக்கிறவங்க, இன்க்ளூடு நான், எல்லா எல்லாருமே தான், எல்லாருமே உழைக்கிறவங்க. பட்டு இதை பார்த்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. இது பெரிய கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Okay, bye.